அனைவருக்கும் வணக்கம். ஸோ இவங்க தான் பார்த்தீங்கன்னு சொன்னா என்னுடைய ஆசை மனைவியார், துணைவியார், எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லலாம். அப்பா அம்மாவுக்கு பிறகு எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் அப்படின்னு சொன்னா நான் ஆஷாவை தான் சொல்லணும். ஆஷாவை உங்க எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்றதுல ரொம்ப சந்தோஷம். ஸோ ஆஷா சொல்லுங்க, நீங்க மிஸ்டர் லோக்கல் சேனலுக்கு வந்திருக்கீங்க, என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, என்ன உங்களோட விருப்பங்கள் சொல்லுங்க.
முதலாவது உங்களோட சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஏன் திடீர்னு என்னைய கூப்பிட்டுருக்கீங்க?
ஏன் உங்களை திடீர்னு கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு 10 லட்ச ரூபா காசு தரலாம் அப்படின்னு வச்சிருக்கேன். தரவா உங்க 10 லட்ச ரூபா
தந்த அதை கொண்டு அதை தந்தீங்கண்டா அதை கொண்டு போய் நான் என் ஆசையை நிறைவேற்றிடுவேன்.
சரி, ஓகே. என்னத்துக்கு நம்ம ஆஷாவை கூப்பிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஆஷாவுக்குன்னு சொல்லி சில ஆசைகள் இருக்கலாம். இப்போ உங்க ஒவ்வொருத்தருக்கும் உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய மனைவியா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், அப்பா அம்மா இருக்கலாம், எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குதானே. அதே மாதிரி ஆஷா வந்து நீண்ட காலமா என்னோட ஒரு சில விஷயங்களை சொல்லி கொண்டிருப்பா யூடியூப் பத்தி. அதாவது அவவுக்கும் யூடியூப் செய்யணுன்ற ஆசை இருக்கும். யூடியூப் செய்யணுன்ற ஆசை இருக்கா உங்களுக்கு? இருக்குது. கட்டாயம் செய்ய போறீங்க. ரைட், ஓகே, செய்து கொண்டு தான் இருக்கிறீங்க.
செய்து கொண்டு தானே இருக்கிறேன்.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னா நானும் ஆஷாவும் சேர்ந்து ஜனவரி மாசம், அதாவது இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணோடனே பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணோம். என்ன பேர் ஆஷா சேனலுக்கு?
ஆஷா அரவிந்த் பிளாக்ஸ்.
ஆஷா அரவிந்த் பிளாக்ஸ். இவட பேரை என் பேரையும் போட்டு பிளாக்ஸ்ன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனா அந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆஷாவுக்கு செய்யணும்ன்ற அந்த கண்டென்ட் வந்து வித்தியாசம். ஆனா அவ செஞ்ச கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பேஸ் பண்ணி நான் என் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்களை பத்தி போட்டு கொண்டு வந்தாங்க. ஸோ உங்களுக்கும் யூடியூப் செய்யணும்னு ஆசை இருக்கா சார்? கட்டாயம் செய்ய போறீங்க. என்ன மாதிரியான யூடியூப் செய்யணும் அப்படின்றது உங்களோட ஆசை. இப்போ ஆஷா அரவிந்த் பிளாக்ஸ் இந்த சேனலை எப்படி கொண்டு போகணும் அப்படின்ற ஆசை உங்களுக்கு இருக்கு?
எனக்கு வந்து இந்த வரையப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யற மாதிரி நிறைய காணொளிகள் வந்து இப்போ இலங்கையில் இருக்கிற நிறைய யூடியூபர்ஸ் போடுறாங்க தானே. இந்த அப்படி வீடியோக்களை எடுத்து நானும் போடணும். மற்றது வந்து என்னென்னா, எனக்கு முதலாவது உண்மையாகவே நான் மனசார நான் சொல்றதா இருந்தால், இந்த படிப்புக்கு கூட நிறைய பிள்ளைகள் வந்து இந்த காலத்துல வந்து சரியா கஷ்டப்படுறாங்க. அப்படியான பிள்ளைகளுக்கு வந்து நம்ம வந்து நிறைய இந்த கல்வி சம்பந்தப்பட்ட நிறைய உதவி, அதான் என் முதலாவது நோக்கமே. கல்வி சம்பந்தப்பட்ட நிறைய உதவிகள் வந்து படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அரவிந்த் வந்து இப்ப அப்பா இல்லாம நிறைய பெண் தலைமைத்துவம் குடும்பம். அது ஏன் நான் அப்படி பெண் தலைமைத்துவ குடும்பம் அப்படின்னு சொல்றேன்டா, எனக்குமே வந்து நான் ஒரு 7ஆம் ஆண்டு படிக்கும் போதே எங்களோட அப்பா வந்து எங்களை விட்டு போயிட்டாங்களா இருக்கிறாங்களான்னு கூட இன்னுமே தெரியாது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நான் வந்து பிறந்து வளர்ந்த இடம்ண்டா வந்து உங்களுக்கு தெரியும் தானே, நான் வங்காளிலாம் பிறந்து வளர்ந்தேன். ஆனா வந்து அப்பா இப்படிதான் தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நெடுந்தீவுக்கு தொழில் சம்பந்தமா போற நேரம் அங்க நடந்த ஒரு சின்ன ஒரு பிரச்சனை. அந்த நேரம் அம்மா எங்களோட படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக இங்க ஊர்ல இருந்துட்டாங்க. அப்பா மட்டும்தான் அங்க தொழில் செஞ்சு கொண்டு இருந்தது. அந்த நேரம் திடீர்னு இப்படிதான் அப்பா வந்து ஏதோ ஒரு பிரச்சனை நடந்த நேரம் அந்த நேரம் அப்பா காணாம போயிட்டாங்க. காணாம போன நேரம் வந்து எங்கட அம்மா வந்து எங்களை வளர்க்குறதுக்கு உண்மையாவே சரியா கஷ்டப்பட்டாங்க. இப்ப அந்த நேரம் நான் வந்து 7ஆம் ஆண்டு படிச்சேன். எங்களோட அண்ணா வந்து அந்த நேரம் 10ஆம் ஆண்டு படிச்சு கொண்டு இருந்தாரு. மற்றது எங்களோட தங்கச்சி வந்து அப்பதான் 1ஆம் ஆண்டு அவங்க சேர்க்க கூட இல்லை. அப்படியான ஒரு சூழ்நிலையில வந்து இப்ப எங்களோட அம்மா வந்து எங்களை வளர்க்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு சொன்னதை நான் வந்து என்னது அம்மாவோட கூட இருந்தே நான் வந்து அம்மா படுற கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நான் பார்த்துருக்கேன். இப்ப அதனால வந்து இப்ப வந்து அந்த கஷ்டப்பட்ட மக்கள்ற வந்து அந்த உதவி செய்யற வீடியோஸ் எல்லாம் போட்டு அதை வந்து என்ற உண்மையாவே என்ற வாழ்க்கையோட தான் நான் சம்மந்தப்படுத்தி பாக்குறது. சில வீடியோக்களை பார்க்கும்போது எனக்கே வந்து என்னை அறியுமே கண்கலங்க. ஏன்னு சொல்லி சொன்னா நானும் இப்படி ஒரு கட்டத்துல இருந்திருக்கிறேன். அப்ப இப்படியான சந்தர்ப்பம் வந்து இப்ப இருக்கிற பிள்ளைகளுக்கு உண்மையாவே வரக்கூடாது அரவிந்த். மற்றது என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப இலங்கையில வந்து நிறைய பேர் வந்து இந்த வரையப்பட்ட மக்களுக்குன்னு சொல்லி உதவி செய்யறாங்க. ஆனா வந்து வவுனியாலேயோ Mannar லயோ இப்படி வந்து வரையப்பட்ட மக்களுக்குன்னு உதவி செய்யறதுக்கு முன் வந்து இருக்கிற ஆட்கள், மற்ற யூடியூப் மூலமா வந்து உதவி செய்யறாங்கன்னு சொல்லி போட்டு எனக்கு தெரிஞ்சு யாருமே இல்லை. அப்ப நான் என்ன யோசிச்சேன்டா, இப்ப நானும் சின்னதுல இருந்து இப்படி கஷ்டப்பட்டு இருக்கிறேன் தானே, இப்ப அதனால வந்து இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ற ஆசை. அதனாலதான் நான் உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப என்ன கேட்டேன்னு சொல்லி சொன்னா, இப்படி இந்த வரையப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யற மாதிரி நம்ம காணொலி எடுப்போம் அப்படின்னு. ஆனா அந்த நேரம் உங்கள்ட்ட வந்து உங்கள்கிட்டயும் அவ்வளவு சப்ஸ்கிரைபர் இல்லை. நான் சொல்ற சரிதானே?
அந்த நேரம் உண்மையாவே வந்து என்னன்னு சொன்னா, இப்போ மிஸ்டர் லோக்கல் சேனல் இப்போ நாங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போ 11,000 சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. அந்த நேரம் எங்கள்கிட்ட இருந்து 2000 சப்ஸ்கிரைபர். எங்களுக்கு யூடியூபால எந்த வருமானம் வரையில. அது ஒரு ஆரம்ப காலகட்டம், கஷ்டப்பட்டோம். பட் எதுவுமே ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இருந்து. பட் இப்போ நீங்க நிறைய பேர் ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. அந்த டைமே ஆசையா நடக்கிறது, நான் அந்த மாதிரி கஷ்டப்பட்டாக்கள் உதவி செய்யணும்ப்பா, என்ன மாதிரி இருக்கக்கூடிய பிள்ளைகள், அப்பா இல்லாம வளர்ந்த பிள்ளைகளுக்கு ஹெல்ப் பண்ணணும், கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லுவா. நிறைய அடிக்கடி ஆஷா பார்க்குற வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, எங்களோட எஸ்கே பிளாக், அதே மாதிரி வாய்ஸ் ஆஃப் அனுஷன், அந்த மாதிரி கொஞ்சம் ஃபேமஸான ஒரு உதவி செய்யக்கூடிய எங்களோட தமிழ் பொடி எங்களோட யூடியூப் வீடியோஸ் தான் பார்த்து கொண்டிருப்பா. சரி, அவ தானும் செய்யணும்னு ஆசைப்பட்டா. பட் அந்த நேரத்தில் நாங்களும் வந்து அந்த அளவுக்கு வசதியா இல்லை. என்ன காரணம்னா, நான் வந்து 2021 வெளிநாடு போறதுக்காக போய் ஒரு சில பணங்கள் வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 60-70 லட்சம் ரூபா காசு அடிபட்டுட்டு, அப்போ எங்கள் டைம் வந்து அந்த அளவுக்கு வசதிகள் இல்லாமல் போயிடுச்சு. பட் அந்த நேரத்தில் கார் வாகனம் எல்லாமே வச்சு தான் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தோம். பட் இப்போ நாங்கள் திரும்ப அப்படியே டவுன் கொஞ்சம் கீழே வந்துட்டோம். அப்போ இப்போ கேட்டோடனே நான் சொல்லியிருந்தேன், ஆஷா நாங்கள் இப்போ செய்ய இயலாதுப்பா, ஏன்னா நாங்கள் சிலர் போய் வீடியோ எடுக்க போறோம்னு சொன்னா அவங்களை நாங்கள் ஏதாவது ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு விஷயம் சொல்லியிருந்தோம். உங்களுக்கு உதவி செய்யாடி அவங்கள நாங்கள் ஏமாத்துற மாதிரியும் போயிடும், இல்லாட்டி என்ன சொல்றது ஒரு மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், ஏதாவது நம்ம ஒண்ணுமே செய்யாம வந்தா ஒரு மாதிரி இருக்கும். அப்போ எங்களுக்குன்னு சொல்லி ஒரு மக்களோ எங்களுக்குன்னு சொல்லி ஒரு கூட்டமோ வரும்போது நாங்கள் அவங்க மூலமா ஏதாவது நம்ம அவங்களை செய்ய பார்க்கலாம், இல்லாட்டி நாங்கள் வருமானத்துல மேலே வந்தோம்னா அதுக்கு பிறகு செய்வோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஆஷா அரவிந்த் பிளாக்ஸ் என்ற சேனலை வந்து நாங்கள் ஒரு ஃபேமிலி சேனல் மாதிரி கொண்டு போகலாம் அப்படின்னு தான் நாங்கள் பேசி அந்த டைம்ல கழிச்சு முடிவெடுத்திருந்தேன். சரி, இப்போ உங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? இப்போ என்ன செய்யணும், என்ன செய்யலான்ற உங்களுக்கு பிளான்? இப்போ நான் என்ன செய்யணும் உங்களுக்கு? இப்போ நான் உங்களோட சேனல் நீங்கள் டெவலப் பண்ண நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இப்ப நான் வந்து இப்ப போன கிழமை கூட திரும்ப உங்கள்கிட்ட இந்த விஷயம் சம்பந்தமா காய்ச்சி நேரம் எனக்கு இப்ப நான் என்ன எதிர்பார்க்குறேன்டா, இப்ப வந்து உங்களுக்கு யூடியூப்ல ஒரு 10,000 சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க தானே. இப்ப ஆஷா அரவிந்த் சொல்ற சேனல்ல வந்து என்னையே வந்து இன்னும் பெருசா யாருக்குமே தெரியாது. இப்ப என்னையை நம்பி யாருமே வந்து ஹெல்ப் பண்ணவோ எதுக்கோ முன் வர மாட்டாங்க. இப்ப உங்களோட வந்து ஃபேஸ்புக் பேஜ்லயோ எதுலயோ இந்த வீடியோஸ் வந்து நீங்க எனக்கு ஷேர் பண்ணி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவீங்கடா, இப்படியான நிறைய பேருக்கு உதவி செய்யறதுக்கு வந்து நீங்க எனக்கு ஒரு உதவியா இருப்பீங்க.
மற்றது என்னன்னு சொல்லி சொன்னா அரவிந்த், இப்ப நான் வந்து தனி ஒரு இடத்துக்கு வந்து இப்ப பைக்லயோ என்னத்துலயோ போயிட்டு உதவி செய்யறதுக்கு வந்து இப்ப எனக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா தூர இடங்களுக்கு வந்து நான் வந்து சில பயணம் பண்ணி போய் அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு செய்ய வேண்டி வரும். அப்ப அதுக்கு வந்து எனக்கு வந்து உங்களோட உதவி வந்து கட்டாயமா தேவை.
அதெல்லாம் செய்யும், அதெல்லாம் செய்யும். இப்போ நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட, இப்போ நீங்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஆஷா அரவிந்த் வ்ளாக்ஸ்னு ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி தந்துட்டேன். அதில் 3 வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் வந்து இந்த விஷயம் செய்ய போறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு 50,000 ரூபாய் காசு நான் தர வாப்பு, அதுக்காக உதவி செய்வீங்களா? ஆ,
தந்தா சந்தோஷம். ஆனா என்ன
தருவேன்னு நினைக்கிறீங்களா நீங்கள் 50,000 ரூபா?
தருவீங்களா?
சும்மா கேட்கணும்னு நினைக்கிறீங்களா, தருவேன்னு நினைக்கிறீங்களா 50,000 ரூபா?
அந்த அளவுக்கு வசதியா வந்துட்டீங்களா?
ரைட், இல்லை நான் ஒன்றும் வசதியாக வரல. இந்த 50,000 ரூபா நான் ஆஷாவுக்கு இது ஏன் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஜெர்மனிலேருந்து ஒரு அண்ணா ஒருத்தர் வந்து எனக்கு போன கிழமை எனக்கு தெரிஞ்ச சப்ஸ்கிரைபர், கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 6-7 மாசமா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒருத்தர். நான் போடுற எல்லா பதிவுக்குமே எனக்கு கமெண்ட் பண்ணுவார், சப்போர்ட் பண்ணுவார். அந்த அண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு 62,000 ரூபாய் காசு வந்து அனுப்பி விட்டுருந்தாரு. கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி செய்யுங்க, என்னுடைய மகனுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி அவருடைய பேர் சொல்ல வேணாம்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு கிடைச்ச முதலாவது உதவி, அதாவது வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் கால் பண்ணி யாராவது கஷ்டப்பட்டவங்க உதவி செய்யுங்க அப்படின்னு தந்தது இதான் முதலாவது காசு. ஸோ நான் அதை வந்து இப்போ இவட வளர்ச்சிக்கும் பயன்படுது. ஏன்னா இவ வந்து அதான் செய்யணும்னு வலிக்கிறா. பட் நான் இந்த சேனல் இது வரைக்கும் Helping வீடியோஸ் எதுவுமே போட்டதில்லை. ஏன்னா என்னுடைய நிறைய பேர் சொன்னாங்க Helping வீடியோஸ் போடாதீங்க, போட்டால் அவங்களுக்கு நெகட்டிவாக கதைப்பாங்க அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அதனால நான் அது பெருசாக நான் வந்து அதை என்ன சொல்றது விரும்பவும் இல்லை, என்னோட செய்யறதுக்குரிய பண வசதியும் இருக்கல அப்படின்னால நான் செய்யலை. ஸோ இவ அதை தான் ஃபுல் டைமாக செய்ய போறேன்னு வலிக்கிட்டு இருக்கா. அதனால இவவுக்கு இந்த விஷயத்தை சப்போர்ட் பண்றதுக்காக அந்த பணத்தையும் அதே மாதிரி Helping வீடியோக்குரிய ஒரு ஆரம்பமா இது இருக்கும் அப்படின்றதுக்கு தான் அந்த பணத்தை வந்து உங்களுக்கு தரலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தேன். இன்றைக்கு இந்த வீடியோ உங்களை கூப்பிட்டதுக்கான காரணமும் அதுதான். ஸோ அந்த 50,000 வச்சு நீங்க உதவி செய்ய ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிச்சிருவீங்களா? செய்வீங்களா நீங்க?
நான் தேடி பார்க்குறேன். இந்த முதலாவது வந்து இப்ப இதுல வந்து நம்ம கதைக்கும் போதே வந்து இப்ப உங்களோட சப்ஸ்கிரைபர் பார்ப்பாங்க தானே, பார்த்தா இப்ப அவங்களுமே வந்து இப்ப அவங்களோட வீட்டுக்கு பக்கத்துலயோ யாரோ என்னன்னு சொல்றது, ஒரு நேரம் சாப்பாடு கூட கஷ்டப்படுற மக்கள் வந்து இலங்கையில எவ்வளவு பேர் இருக்கிறாங்க.
சரியா சார்? அப்போ அந்த 50,000 வச்சுக்கொண்டு நீங்க உங்களோட யூடியூப் இதை ஆரம்பிக்கலாமா? நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய யாரோ கஷ்டப்பட்டவங்க இல்லை, அதுவும் எனக்கு முக்கியமாக தேவை என்னடா சார், கஷ்டப்பட்டவங்க உதவி செஞ்சாலும் நம்ம வந்து சரியானவங்களை அடையாளம் காண்றதுதான் முதல் முக்கியமான விஷயம் நினைக்கிறேன். நானும் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். சில இதில் பிழையான உதவிகளும் கொடுத்துருவோம். என்ன இப்போ இந்த பணங்களை தாரவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த காசு உழைச்சி தான் தாராங்க. வெளிநாட்டுல இருந்து தாரவங்களா இருக்கலாம், இல்லாட்டி உள்நாட்டுல இருந்து தாரவங்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் உதவி சரியான அளவுக்கு போதான்றதை மட்டும் நாங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும்ன்றது மட்டும் ஒரு முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன்.
உண்மைதான்.
அப்படித்தான் நிறைய உறவுகள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க, நிறைய இதில் பார்த்துருக்கேன். அதனால இது ஒரு ரிஸ்கான விஷயம் தான். இந்த என்ன சொல்ல உதவி செய்ய போறோம் அது சம்மந்தப்பட்ட காணொலி போடுறதே ஒரு ரிஸ்கான விஷயம் தான். பட் இருந்தாலும் இவ வந்து அந்த விஷயத்தை ஆசைப்பட்டா என்னன்னு சொன்னா அவ லைஃப்ல வந்து இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கா, சொந்தமா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கா. 7ஆம் ஆண்டு படிக்கும்போது அவங்களோட அப்பா காணாம போயிட்டு அதுல இருந்து தனியொரு ஆளாக தான் அவங்களோட அம்மா தான் அவங்களோட 3 பிள்ளைகளையும் வளர்த்தது அப்படின்னு நிறைய விஷயங்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, கவலைப்பட்டிருக்கிறா. அதனால தான் சரி இந்த விஷயத்தை அவ செய்யட்டும், அதன் மூலமா அவவுக்கு நிறைய சந்தோஷம் கிடைக்கும், அதே மாதிரி மனசு நிறைவு கிடைக்கும். எனக்கும் இந்த விஷயத்துல உண்மையிலேயே ஆர்வம் இருக்குது.
அதால் நாங்கள் வந்து இந்த விஷயத்தை செய்யலாம் அப்படின்னு முடிவெடுத்தேன். அதே டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு அந்த ஜெர்மன்லேருந்து ஹெல்ப் பண்ணா திரும்பவும் thank பண்ணிக்கொள்கிறேன். போன டிசம்பர்லேயே எனக்கு செய்யணும்ன்றவர், பட் இந்த அவருக்கு இருந்த சில சில வேலை பழுக்கள் இல்லாட்டி அவருடைய இந்த சில இறுக்கங்கள் காரணமாக அவரோட முடியாமல் போயிருச்சு. பட் எனக்கு இப்போ அவர் கால் பண்ணி ஒரு 3 நாளைக்கு முதல்ல மார்ச் மாதம் 27ஆம் தேதி, அவர் இந்த மாதம் 27ஆம் தேதி அவருடைய மகனுக்கு வந்து பிறந்த நாள். அந்த பிறந்த நாளைக்காக யாராவது கஷ்டப்பட்டவங்க கொடுங்க தம்பி, என்னோட ஃபோட்டோவோ என்னுடைய பேரோ நீங்கள் சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. என்னோட நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பர்சன். ஸோ அவர் அனுப்பியிருந்த அந்த 62,000த்தில் 50,000 ரூபாயை நான் இப்போ வந்து ஆஷாவுக்கு வந்து இன்றைக்கு கொடுக்க போகிறேன். அதே மாதிரி அவங்க இதை வச்சுக்கொண்டு அந்த அவங்க உதவி செய்யணும், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற கூடிய இந்த ஒரு மனசுல கூடிய அவங்களோட யூடியூப் சேனலையும் வளர்க்கணும், அதன் மூலமாக நிறைய பேருக்கு உதவி செய்யணும் அப்படின்றத என்னுடைய ஆசையும் ஆஷா. சரி, சந்தோஷமா இருக்கீங்களா இப்போ?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ கெதியா வந்து இந்த காசு எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கல. நீங்க ஒரு 2-3 நாளைக்கு முன்னுக்கு சொல்லியிருந்தீங்க, இப்படி ஒரு அண்ணா ஒரு ஆள் பர்த்டேக்கு ஹெல்ப் பண்றதுக்கு காசு அனுப்பிக்கிறாரு அப்படின்னு. அப்ப அதை நான் யோசிக்கல, இப்படி அந்த காசை எனக்கு தந்து இப்ப இப்படி செய்வீங்கன்னு நான் நினைக்கல. உண்மையாவே ரொம்ப நன்றி.
சரி, இப்படிதான் இது வந்து நாங்கள் இப்போ செல்ஃபிஷாக யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்லாம் இல்லை, எல்லாமே வெளிப்படையாக ஓப்பனாக சொல்கிறேன். அந்த அண்ணாக்கும் தெரியும், இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த அண்ணாக்கு தெரியும். அதனால இது என்ன விஷயம்னு சொன்னால், இப்போ எந்த சேனலில் அந்த Helping வீடியோஸ் போடக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவில் இருந்தால் என்ன காரணம்னு சொன்னால், இனி இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் ஏதாவது வந்தால் போடுவோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அதே மாதிரி எனக்கு இன்னொரு முக்கியமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைச்சிருக்கு, அதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது நான் இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்யறதுக்கு. அது என்ன அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் கட்டாயமாக உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புன்னு நினைக்கிறேன். அதுவும் வந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு உதவி செய்யக்கூடிய மாதிரி ஒரு விஷயம்தான்.
அதுக்கு வாழ்த்துக்கள் நான் சொல்லவே இல்லை உங்களுக்கு.
அது என்னன்றதை நாங்கள் அடுத்த வீடியோவில் நாங்கள் ரெண்டு பேரும் அடிக்கடி நீங்கள் வீடியோஸில் பார்க்கலாம், பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சு சேனலுக்கு. அதனால இவங்களுக்கு இந்த காசு வந்து நான் கொடுப்பேன், ஈவினிங் கொடுத்துருவோம் கட்டாயம் அந்த காசை. அதே மாதிரி சரியான ஆட்களை நாங்கள் போய் பார்த்து அவங்களுக்கு இந்த உதவி கிடைக்கிறதுக்குரிய மாதிரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஆஷா அரவிந்த் பிளாக்ஸ் இந்த சேனலை இவ டெவலப் பண்ணுறதுக்கு, இவ ஆசை நடக்கிறதுக்கு நான் வந்து உதவி செய்வேன். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வைஃப், பிள்ளைகள், அப்பா அம்மான்னு சொல்லி அவங்களுடைய ஆசைகளுக்கு உங்களால் என்னென்ன விஷயங்கள் செய்யலுமோ இந்த காணொலி பார்க்குறவங்க கட்டாயமாக செய்யுங்க அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து மறக்காம என்னோட மிஸ்டர் லோக்கல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி ஆஷா அரவிந்த் பிளாக்ஸ் அவங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் எங்களோட வைஃபோட சேனல். அதுக்கும் முடிஞ்சால் உங்களுக்கு வந்து முடியும்னு சொன்னால் போயிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பார்ப்போம் எங்களுடைய மிஸ்டர் லோக்கல் சேனல்லேருந்து எத்தனை பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண போறீங்க அப்படின்றத நான் வந்து பார்க்குறேன். மறக்காம கமெண்ட்லையும் நீங்கள் போய் சப்ஸ்கிரைப் பண்ணோன்னே ஏதாவது ஒரு வீடியோக்கு மிஸ்டர் லோக்கல் அரவிந்த் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட்டை போட்டீங்கன்னு சொன்னால் எனக்கு தெரியும் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்ல இத்தனை பேர் போய் ஆஷாவோட சேனலுக்கு உதவி செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ ஆஷாவுக்காக தான் நான் இந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன், இந்த வீடியோ போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அவங்க உண்மையிலேயே வந்து இந்த இப்படியெல்லாம் வீடியோ கதைச்சு பெரிய பரிச்சயம் எல்லாம் இல்லை, இதான் முதல் முறை இப்படி ஒரு வீடியோ வந்து கதைக்கிறீங்க அப்படி தானே?
ஓ, ரொம்ப பயமாவே இருக்கு கதைக்கிறதுக்கு.
கதைக்கிறதுக்கு ஒரு பயம் இருந்திருக்கும், நிறைய விஷயங்கள் இருந்திருக்கும். பட் இருந்தாலும் இவவும் நானும் சேர்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு, அதாவது நாங்களும் வந்து வளரணும், அதே மாதிரி சமூகத்துக்கு எங்களால் முடிஞ்சதை செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்.
இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் திரும்ப ஒரு முறை நாங்கள் என்ன செய்யறோம், நன்றி சொல்லிக் கொள்கிறோம்.
நன்றி சொல்கிறோம்.
அதே மாதிரி தொடர்ச்சியாக எங்கள் ரெண்டு பேருக்கும் நீங்கள் ஆதரவு தரணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். முடியும்னு சொன்னால் மறக்காம எனக்காகவும் அதே மாதிரி ஆஷாக்காகவும் எங்களோட ரெண்டு பேருடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டு
சப்போர்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் போகிற வீடியோஸை நீங்கள் வந்து பகிர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ரைட், ஓகே, நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். நன்றி.
நன்றி.
இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.